பள்ளிப்பாளையம் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா நிறுவன தலைவர் ஜோதிட பேராசிரியர் உயர்திரு doctor Sasthana Manikandaraj MA Astro PhD அவர்கள் நடத்தும் 29வது இலவச கருத்தரங்கம்.
இலவச கருத்தரங்கம் நடைபெறும் நாள் 8/6/2024 சனிக்கிழமை காலை 9:30 மணி முதல் மாலை 6 மணி வரை.
கருத்தரங்கம் நடைபெறும் இடம் புற்றுமாரியம்மன் கோவில் மண்டபம், பள்ளிப்பாளையம்.
கருத்தரங்கில் வரவேற்புரையாற்றுபவர் வழிகாட்டி ஜோதிடர் உயர்திரு புருஷோத்தமன் அவர்கள், பள்ளிப்பாளையம்.
கருத்தரங்கிற்கு தலைமை தாங்குபவர் ஜோதிட பீஸ்மர் எங்கள் குருநாதர் உயர்திரு Marudhamalai Guruji K Subramaniam PhD Astro அவர்கள், கோவை.
சிறப்பு பேச்சாளர்கள் ஜோதிட ஆசான் உயர்திரு Anbu Ponnusamy DTEd BA BEd MA Astro அவர்கள், குருவரெட்டியூர். தலைப்பு 12 ராசிகளும் கடன் தீர்க்கும் எளிய பரிகாரங்களும்.
ஜோதிட ஆசிரியை திருமதி Aishwaryam Manjuladevi MSc BEd MPhil MA Astro அவர்கள், ஈரோடு. தலைப்பு யார் யார் யாருக்கு பிளஸ் ஆர் மைனஸ்.
ஜோதிட பேராசிரியர் உயர்திரு doctor Sasthana Manikandaraj MA BEd DTEd MA PhD Astro அவர்கள், பள்ளிப்பாளையம். தலைப்பு 27 நட்சத்திரக்காரர்கள் எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது.
ஜோதிட ஆசிரியை திருமதி கவிதா நாகராஜன் அவர்கள், பள்ளிப்பாளையம். தலைப்பு ஆன்மீக வழியில் அமிர்த துளிகள்.
ஜோதிட ஆசான் உயர்திரு அஸ்ட்ரோ விஜயகுமார் MA Astro அவர்கள், ஈரோடு. தலைப்பு புதிய சிந்தனைகள்.
ஜோதிட ஆசான் உயர்திரு விக்னேஷ்ராஜன் MA Astro அவர்கள், பெங்களூர். தலைப்பு மாந்தியும் பரிகாரங்களும்.
ஜோதிட ஆசிரியை திருமதி Veda Prabha DTEd MA BEd MA Astro அவர்கள், கவுந்தம்பாடி. தலைப்பு 12 ராசியில் சூரியன் இருந்தால் என்ன பலன்.
நன்றியுரையாற்றுபவர் ஜோதிட ஆசான் உயர்திரு துலாம் ஜெய் சக்திவேல் MA Astro அவர்கள், பாலக்கோடு.
அறுசுவை உணவு தேநீருடன் அனுமதி இலவசம்.
கருத்தரங்கிற்கு வருக வருக என அன்புடன் வரவேற்கும்
ஜோதிட பேராசிரியர் உயர்திரு doctor Sasthana Manikandaraj MA BEd DTEd MA Astro PhD அவர்கள், பள்ளிப்பாளையம். நிறுவன தலைவர் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா மற்றும் 27 நிர்வாக குழு நட்சத்திரங்கள், பள்ளிப்பாளையம்.
இக்கருத்தரங்கு நிகழ்ச்சி ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியிலும் ஸ்டார் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியிலும் நேரடி ஒலிபரப்பு செய்யப்படுகிறது. காணத் தவறாதீர்கள்.
உயர்திரு முத்துப்பாண்டி MA Astro MCom அவர்கள், நிறுவனர் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி, கோவில்பட்டி.
தொடர்புக்கு வாட்ஸ்அப் எண்கள் 9659412537
மற்றும் 9585886654.